என் பேர் அனிதா. நான் வந்து வேசார்பேட்டில் இருக்கிறோம், திடீர்நகரத்தில் இருக்கிறோம். நான் வந்து ரொம்ப பிசாசு பிடியில் ரொம்ப நான் கஷ்டப்பட்டேன். என்னால் உடம்பு முடியாமல் இருந்தேன். நான் எவ்வளோ ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் நாங்கள் போனோம், எதுவுமே எனக்கு சுகம் கிடைக்கல. அவர் சம்பாதிக்கிற காசு மொத்தமாக நாங்கள் செலவழித்தோம். எங்களுக்கு சாப்பாடு கூட வழி இல்லாதபடி எங்கள் உடம்ப என்னை பார்க்கணுன்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் எவ்வளோ கஷ்டப்பட்டார். எங்கெங்கேயோ இட்டுன்னு போனார் ஹாஸ்பிட்டலுக்கு. ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனால் 4000 5000 கேட்பாங்க. எங்கள் வருமானம் மீறி தான் அந்த காசு கூட நாங்கள் செலவு பண்ணுவோம். இருந்தாலும் அதில் சுகம் கிடைக்குமான்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் எவ்வளோ கஷ்டப்பட்டார். என் பிள்ளைங்களாம் உட்காந்து அழுவாங்க, என்னை பார்த்து பார்த்து அழுவாங்க. எனக்கு அப்போல்லாம் கோயிலெல்லாம் இட்டுன்னு போய் என்னை உட்கார வச்சு உட்கார வச்சு இட்டுன்னு வராங்க எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களாம். ஆனால் எதனாலையும் எதாலையும் எனக்கு சுகம் கிடையாது. ஆனால் எங்கள் வீட்டாண்ட இருக்கிறவங்க முனையில் இருக்கிறாங்க. அவங்க பேர் வந்து ருக்கு, அப்புறம் விமலாக்கான்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. 2 பேர் இருக்காங்க. அவங்க இட்டுன்னு போய் எங்கள் சபைக்கு வாமா, உனக்கு எல்லாம் சரியாயிடும், Maratha Nesar ஊழியத்துக்கு மூலகத்தில் இருக்கிற சபைக்கு நீ வாமா, எல்லாம் விடுதலை ஆகும் உனக்கு. எவ்வளோ பேர் வந்து அற்புதம் பெற்று போகிறாங்க. தீர்க்கதரிசி அவர் ஒரு ஒரு நாளும் நன்மை தான் அங்கே. அவர் சொல்கிறது ஒரு ஒரு வார்த்தையும் அப்படியே பயன்படுத்தும், நல்லா நடக்கும், நீ வாமாண்டு என்று சொன்னாங்க. எனக்கு அப்போ கூட நான் அவங்க வீட்டுக்காரர்கிட்ட கேட்டவுடனே ஒரே செகண்டில் அவங்க சொல்கிறாங்களே, எங்கள் அம்மா கூட எனக்கு சுகம் ஆச்சு, நாங்கள் கூட எங்கள் அம்மா ரொம்ப உடம்பு பிரச்சனையில் இருந்தாங்க, ஆனால் சபைக்கு போய் தான் எங்கள் அம்மாவுக்கு சுகம் ஆச்சு, நீயும் போ, ஏசப்பா நீங்கள் நம்மளும் தேடலாம் வா, நம்மளுக்கு அந்த இடத்துல சுகம் கிடைக்கும்னு எங்கள் வீட்டுக்காரர் தான் எனக்கு சொன்னார். அதுக்கப்புறம் நாங்கள் 2 பேரும் போனோம். போய் நாங்கள் சர்ச்சுக்குள்ள காலை எடுத்து வைக்கும் போது எங்ககிட்ட ஒன்றுமே கிடையாது. எனக்கு ஒரு சர்ச்சுக்கு போயிட்டு வந்து சாப்பாடு கூட எங்களால் செய்ய முடியாது. அந்த அளவுக்கு நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டோம். நாங்கள் ரொம்ப என் பசங்களுக்கு போகிற ட்ரெஸ்ஸு கூட கிடையாது. நாங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டோம். அந்த சபைக்கு போயிட்டு நான் இது காலை எடுத்து வச்ச உடனே ஒரு 2 வாரம் தான். 2 வாரத்தில் எங்கள் ஐயா ஜெபம் பண்ண உடனே விட்டியர் ஐயா ஜெபம் பண்ணி இந்த ஜெபம் பண்ணினே இருந்தாங்க.
நான் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 3 நாள் நான் தொடர்ந்து போவேன். போன உடனே அது எப்படி தான் அந்த நோய்ங்க போச்சுன்னே எனக்கு தெரியாது. என்னை பிடிச்சின்னு வரத்துக்கு கூட எனக்கு ஒரு ஆள் வேணும், அந்த நிலைமையில நான் இருந்தேன். ஆனால் எனக்கு நான் தனியாக போயிட்டு தனியாக வர அளவுக்கு எங்கள் ஐயா எனக்கு உதவி செஞ்சார். அவர் கோடான கோடி நன்றி, ஏசப்பாவுக்கும் நன்றி. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு வந்தார். எங்கள் வீட்டுக்கு வந்து காலை எடுத்து வச்சார். அப்போ நான் இருக்கும்போது ஓலை வீட்டில் இருந்தேன். நான் ஓலை வீடு கூட சொல்ல முடியாது, அது ஒரு ஓடு சுற்றி ஓடு அடிச்சுட்டு இருந்தேன். அந்த வீட்டில் பாம்புலாம் பக்கத்துலேயே இருக்கும். கூவார் ஓரம் தான் நான் வீடு இருக்கிறேன். பாம்பு வரும், அந்த கட்டில் மேலேயே சாப்பிடுவோம், கட்டில் மேலேயே தூங்கிடுவோம். கீழே இறங்கினா கூட பயமாக இருக்கும், கம்பளி பூச்சி அட்டை பூச்சி மாதிரி. ஆனால் எங்கள் ஐயா வந்து வீட்டில் காலை எடுத்து வச்ச உடனே என்னையும் ஒரே மாதத்துல நான் புது வீடு கட்ட எனக்கு உதவி செஞ்சார். எங்கள் ஐயா சொல்கிற வார்த்தை ஒன்று ஒன்றும் ஒரு தீர்க்கதரிசியாக வார்த்தை. அவர் சொல்கிறது எதுவுமே இது வரைக்கும் நாங்கள் தப்பாக போனதே கிடையாது. எல்லாமே எங்களுக்கு நடக்குது தான். அவர் எதை சொல்லி அவர் ஜெபம் பண்ண சொல்கிறார், அதை வச்சு ஜெபம் பண்ணால் நாங்கள் எனக்கு எல்லாமே கிடச்சிது. எனக்கு ஒரு கம்பல் வாங்குறதுக்கு கூட நான் வழி இல்லாதவோ. ஆனால் இப்போ ஏசப்பா எனக்கு எல்லாமே நான் பார்க்காத பொருளை கூட என்னை பார்க்க வைக்கிறாரு. இந்த ஏரியாவில் என்னை திரும்பி என்னை பார்த்து என்னை ஒரு ஓரமாக என்னை ஒதுங்கின கூட இந்த ஏரியாவில் என் ஃபஸ்ட்டு நீ வாண்டு என்னை கூப்பிட்ற அளவுக்கு என் ஏசப்பா என்னை வச்சிருக்கிறாரு. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் எங்கள் வீட்டார் ஐயா தான். ஆனால் அவரும் இல்லைன்னா, தேவ மனுஷன் அவர் இல்லைன்னா நாங்கள் இல்லை. ஆனால் அவரால் நாங்கள் எவ்வளோ நன்மை பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் அவர் சொல்கிற ஒரு ஒரு வார்த்தையும் எல்லாருக்கும் பயன்படுத்தும். வரவங்க எல்லாருமே பிரயோஜனமாக தான் இருக்கிறாங்க. யாருமே அங்கே வந்து வறுமையில் யாருமே இல்லை. நான் பார்க்கும் போதெல்லாம் கூட எல்லாம் ஒரு கஷ்டத்தை வந்தால் கூட ஒரே ஒரு வாரம் தான், 2 வாரம் தான், அதுக்கப்புறம் பார்த்தா அவங்கள பார்க்கறது எனக்கு அதிசயமாக இருக்கும், இப்படி வந்தவங்க இப்படி இருக்கிறாங்களேன்ட்டு. அதே மாதிரி தான் என் வாழ்க்கையும் ஒரு அதிசயம் ஆயிடுச்சு. அந்த சபையில் எனக்கு ரொம்ப நான் நன்மைப்பட்டிருக்கிறேன். எனக்கு நிறைய எங்கள் குடும்பத்தில் சமாதானம் வந்துச்சு. எங்கள் குடும்பத்தில் எங்கள் வீட்டுக்காரர் சந்தோஷமாக பார்க்குறாரு. அது கூட எங்கள் ஐயா சொல்லி கொடுத்து தான். எங்கள் ஐயா புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே அன்பாக இருக்கணும் சொல்லி கொடுப்பாங்க. அதே பிரகாரம் இவரும் நடந்துக்கிறாரு. எங்களுக்குள்ளே சண்டை சச்சரவு எதுவுமே எங்களுக்கு கிடையாது. நாங்கள் சமாதானமாக பிள்ளைங்களோட நாங்கள் சமாதானமாக இருக்கிறோம். எங்கள் ஏசப்பாவுக்கு கொடான கோடி நன்றி. எங்கள் பாஸ்டர் ஐயா குடும்பத்துக்கு கொடான கோடி நன்றி. உண்மையால தீர்க்கதரிசி எங்கள் பாஸ்டரு. அவர் எது சொன்னாலும் நடக்கும்.